வருது. திடீர்னு பாரதிதாசன் வந்து எங்க பா தாத்தா இருக்காப்ல, போன வாரம் தான் பிறந்திருக்காப்ல. அதனால இப்ப அவரு பிறந்த நாள் விழா கொண்டாடி ஒரு வாரம் தமிழ் வாரம், தமிழ் வாரம் நீங்க கொண்டாடுங்க. ஆனால் கொண்டாடுகிற பெருமக்களுக்கு ஒண்ணு சொல்லுவேன், புரட்சி பாவலன் பாவல பாக்கல்ல கொண்டாடும் போது இந்த பாவை எல்லாரும் பாடணும். எது? சிங்கத்தின் குகைக்கில் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறத யாராவது ஒருத்தர் சொல்லணும். அப்புறம் நறுக்குவோம் பகையின் வேர், சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய், அதையும் பாடணும். எப்படி அதையும் பாடணும். சும்மா அங்க வந்துகிட்டு அதான் கொண்டாடிட்டு சும்மா இனிப்பு கொடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க கூடாது. புரியுதா? என்னதான் கொண்டாடுறீங்கன்னு நான் பார்க்கத்தானே போறேன். அங்க போயிட்டு எங்கள் தளபதி போல உண்டா, எங்கள் சின்னவர் போல உண்டா, இந்த கொடுமையெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு அவன் முன்னாடி செத்து போயிட்டான்.